நம்ம இன்னைக்கு குட்டீஸ்லாம் கேட்டதுமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ரவா கேரமல் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. சமைக்கவே தெரியாதவங்க கூட இந்த ஸ்வீட் ரெசிபி பக்காவாக ரெடி பண்ண முடியும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கால் கப் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணால் யூஸ் பண்ணலாம். வறுத்த ரவை யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு தான் யூஸ் பண்ணணும். லேசாக இந்த ரவையுடைய கலர் சேஞ்ச் ஆகுறது வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. இது ஒரு பக்கம் வறுபடட்டும். இன்னொரு பக்கம் நம்ம கேரமல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இது கூடவே கால் கப் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா அது வந்து ஒரு தேன் கலருக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இடையிடையில கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் கரெக்டான கலருக்கு வரும். இந்த கேரமல் வந்து நம்ம தீஞ்சு போக விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப டார்க் ஆயிடுச்சுன்னா இந்த கேக் வந்து ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். இந்த ஸ்டேஜில் இது கூட சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் கூட சூடு கம்மியாக இருக்கக்கூடாது. தண்ணி சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது அந்த சர்க்கரை மறுபடிக்கும் கட்டிப்படும். இந்த சர்க்கரை முழுமையாக கரையிறது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். நீங்கள் ஏலக்காய் தூளுக்கு பதிலாக ஏதாவது ஒரு எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இன்னொரு பக்கம் ரவை நல்லா வறுபட்டுருச்சு. லேசாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து கரெக்டான பக்குவம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்க சர்க்கரை பாகு இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உடனேவே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் ரவை வந்து கட்டிப்படாமல் இருக்கும். இது இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குல்ல, நல்லா கெட்டியாகிறது வரைக்கும் வேக வச்சுக்கணும். இப்போ லேசாக கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் பால் சேர்த்துக்கணும். பால் வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
நீங்கள் முழுமையாகவே பாலில் செய்யலாம். நான் வந்து பாதி தண்ணி சேர்த்து பாதி பால் சேர்த்து பண்ணியிருக்கேன். இப்போ நல்ல கெட்டித்தன்மை வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை இடையிடையில ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு கலந்துகிட்டே இருக்கணும். நல்ல ஒரு அல்வா பக்குவத்துக்கு வரணும், அது வரைக்கும் கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. அந்த கடாயை விட்டு நல்லா வருது பாருங்கள். இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நட்ஸ் வந்து கட் பண்ணிவிட்டு தூவிக்கோங்க. நான் ஒரு நாலஞ்சு பாதாமை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு தூவிக்கிறேன். இது டெக்கரேஷனுக்காக மட்டும்தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க ரவை ஸ்வீட்டை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. ஒரே சமமாக இருக்கணும். சூடாக இருக்கும்போதே டேப் பண்ணிடுங்க. இப்போ இது முழுமையாக ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. இந்த ஸ்வீட் நல்லா செட் ஆயிருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பிளேட் இந்த மாதிரி வச்சுட்டு இது போல் கவிழ்த்துக்கோங்க. இப்போ லேசாக டேப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்தோன்னா ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறக்கே சாப்பிடணும் போல் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கேக்கு ஸ்வீட்டுன்னு கேட்கும்போது இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த ரவா கேக்கை நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அந்த கேரமல் ஃப்ளேவரோட அந்த நெய் வாசனையோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையிறது மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.